புழல் சிறையில் கைதிகளுக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் பாக்சர் முரளி என்ற கைதி கழுத்தை அறுத்து கொல்லப்பட்டுள்ளார். இது தொடர்பாக நமது செய்தியாளர் மணிகண்டனிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். மணிகண்டன், சென்னை புழல் சிறையில கைதி கழுத்தறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது பற்றிய விரிவான தகவல்களை சொல்லுங்க.
பனிமலர், முரளி என்கிற பாக்சர் முரளி, இவர் வியாசர்பாடி பகுதியைச் சேர்ந்தவர். இவர் மீது பல்வேறு கொலை மற்றும் கொலை முயற்சி, செயின் பறிப்பு, வழிப்பறி போன்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கையில் கத்தி வைத்திருந்ததாக கூறி இவரை வியாசர்பாடி காவல்துறையினர் கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். இவர் அப்பகுதியில் ரவுடியாக வலம் வந்தவர் என்றும், ஏ கேட்டகரியை சேர்ந்த ரவுடி என்றும், ஹிஸ்டரி ஷீட்டர் ஏ கேட்டகரியை சேர்ந்த ரவுடி என்றும் இவரை காவல் நிலையத்தில் வெகுகாலமாக தேடப்பட்டு வந்த குற்றவாளி எனவும் அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் இன்று காலை வழக்கம் போல இவர் சிறையில் புழல் சிறையில் இருக்கும் பொழுது இவருடைய எதிர் அணியை சேர்ந்த, அதாவது நாகேந்திரன் என்பவருடைய அணியை சேர்ந்த பிரதீப், கார்த்திக், ஜோயல், மதன், சரண் ஆகிய 5 பேர் இவரை கடுமையாக தாக்கி இருக்கிறார்கள். அதாவது காலையில் காலை உணவு சாப்பிட வரிசையில் நின்ற பொழுது இவர்களுக்குள்ளே பிரச்சனை ஏற்பட்டு அவர்கள் சாப்பிடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட அந்த அலுமினியத்தாலான அந்த தட்டை உடைத்து அதன் மூலமாக முரளியின் கழுத்தை அறுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய கற்களை கொண்டும் அவரை தாக்கி கொடூரமாக கொலை செய்திருக்கிறார்கள். இவர்கள் 5 பேரையுமே காவல்துறையினர் தற்பொழுது அங்கே புழல் சிறையிலேயே அடைத்து வைத்திருக்கிறார்கள். கொலை செய்யப்பட்ட முரளி என்கிற பாக்சர் முரளியினுடைய உடல் தற்பொழுது ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக புழல் போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள். எதற்காக பாக்சர் முரளி கொலை செய்யப்பட்டார், இவர்களுக்கும் நாகேந்திரன் அணியினருக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்ததா என்பது குறித்து தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பனிமலர்,
சிறைக்குள்ள கைதிகளுக்கு போதுமான பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது நம்ம இந்த விஷயத்துல இருந்து எடுத்துக்கலாமா? ஏன்னா சாப்பிடும்போது அப்படின்னு சொல்றீங்க, சாப்பிடுறதுக்கு வரிசையில நிற்கும் போது அப்படின்னு, அந்த இடத்துல அப்போ போலீசார் இல்லையா? இது எதனால் ஏற்பட்டது அப்படின்ற விவரங்கள் தெரிய வந்ததா மணிகண்டன்?
பொதுவாக புழல் சிறையில் இது போன்ற கைதிகளை இவர்களுக்குள்ள அந்த விரோதம் அறிந்து இவர்களை தனித்தனியாக பிரித்து வைக்க வேண்டும். அப்படித்தான் வார்டன்கள் சில வார்டன்களை நியமித்து இவர்களுக்கு அந்த ஒரு பாதுகாப்பு அளித்திருக்க வேண்டும். ஆனால் தற்பொழுது இன்று காலை என்ன நடந்தது என்பது குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள். பொதுவாக காலை உணவுக்கு நிற்கும் அந்த இடத்தில் வார்டன்கள், சிறை வார்டன்கள் கண்டிப்பாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த நிகழ்வின் பொழுது அங்கு சிறை வார்டன்கள் இருந்தார்களா என்பது குறித்த ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. அது குறித்தும் தற்பொழுது புழல் போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள். எப்போதுமே இது போன்று காலை சிற்றுண்டிக்கு வரிசையில் இருக்கும் பொழுது அங்கு 3 முதல் 5 சிறை வார்டன்கள் அங்கு காவல் பணியில் ஈடுபடுவது வழக்கம். இன்றைய தினம் அப்படி அவர்கள் ஈடுபட்டார்களா அல்லது அவர்களையும் மீறி இந்த 5 பேரும் பாக்ஸர் முரளியை கொலை செய்தார்களா என்ற ஒரு கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.